திரும்பவும் சினிமாவில் நடிக்கும் ஆசை வந்தது ஜெயலலிதாவுக்கு. கிருஷ்ணலீலா, தேவன் கோவில் மணியோசை, கண்ணகியா மாதவியா, மாற்றான் தோட்டத்து மல்லிகை என்று ஒரு டஜன் படங்களில் நடிப்பதாக அறிவிப்புகள். அவற்றில் பாதி கூட வெளிவரவில்லை. கிடைத்ததெல்லாம் அக்கா, அண்ணி, அம்மா வேடங்களே. கதை, பாத்திரம் பற்றியெல்லாம் ஏகப்பட்ட கேள்வி கேட்டு திருப்தியாக இருந்தால் மட்டுமே ஒப்புக்கொண்டார். கதாநாயகன் கூட அறிமுகமானவராக இருக்க வேண்டும். கதாநாயகனை நேரில் பார்க்க வேண்டும் என்று ஜெயலலிதா சொன்னபோது ஒரு பழைய ஸ்கூட்டரில் போயஸ் தோட்டம் வீட்டுக்கு வந்திறங்கியவர் தான் ரஜினிகாந்த். 1980ஆம் ஆண்டு ராணி சீதைகாலில் RMV தலைமையில் ஒரு நடன அரங்கேற்றம். விழாவுக்கு ஜெயலலிதாவும் வந்திருந்தார். கிட்டத்தட்ட 10 வருஷங்களுக்கு பின்னர் RMV Jayalalithaa சந்திப்பு. பழசை மறந்து ஜெயலலிதாவை பாராட்டி பேசிவிட்டு வீட்டுக்கு வந்த RMVக்கு எம்ஜிஆரிடமிருந்து ஃபோன் வந்தது. என்ன ரொம்ப பாராட்டினீங்களாமே என்று எம்ஜிஆர் கேட்க, யாரை சொல்றீங்க புரியலையே என்று RMV சொல்ல, அம்முவை தான் பாராட்டெல்லாம் ஜாஸ்தியாக இருந்துச்சாமே என்று மீண்டும் எம்ஜிஆர் கூற, யார் உங்களுக்கு சொன்னாங்க என்று RMV கேட்க, அம்முதான் சொன்னது என்று எம்ஜிஆர் சொல்கிறார். RMV அதை எதிர்பார்க்கவே இல்லை. திரும்பவும் எம்ஜிஆருக்கு நெருக்கமான வட்டாரத்தில் ஜெயலலிதா. ஜனவரி 4, 1981ஆம் ஆண்டு மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நாட்டிய நிகழ்ச்சிக்காக ரயிலில் தனது குழுவினரோடு வந்திருந்தார் ஜெயலலிதா. முதல் நாள் ராஜா முத்தையா ஹாலில் ஜெயலலிதாவின் நாட்டிய நிகழ்ச்சி. எம்ஜிஆரால் வர முடியவில்லை. அவர் சார்பாக ஜானகி வந்திருந்தார். அடுத்த நாள் காலை இன்னொரு நாட்டிய நிகழ்ச்சி. அதற்கும் எம்ஜிஆர் வரவில்லை. எம்ஜிஆர் வந்தே ஆக வேண்டும் என்றார் ஜெயலலிதா. ஒரு வழியாக அரை மணி நேரம் தாமதமாக எம்ஜிஆர் வந்து சேர்ந்தார். கருணாநிதிக்கு ஒரு குங்கும பத்திரிகை இருப்பது போல தனக்கு ஒரு பத்திரிகை வேண்டும் என்று எம்ஜிஆர் நினைத்தார். தாய் ஆரம்பிக்கப்பட்டது. அதன் ஆசிரியர் வலம்புரிஜான். துக்ளக், குமுதம் பத்திரிகைகளில் எழுதியது போல தாய் பத்திரிகையிலும் ஜெயலலிதா எழுத ஆரம்பித்தார். எனக்கு பிடித்தவை என்கிற தலைப்பில் வாரம் ஒரு கட்டுரை என கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் எழுதினார். தாய் பத்திரிகையில் முக்கிய எழுத்தாளராக ஜெயலலிதா இருந்தபோது நடந்த அந்த சம்பவம் எம்ஜிஆரை அதிருப்தி அடைய செய்திருந்தது. சம்பவம் நடந்தது சென்னை பல்கலைக்கழக அரங்கத்தில். தமிழ் சினிமாவின் பொன்விழா. விழாவின் பாதி நிகழ்ச்சிகளை ஜெயலலிதாவும் மீதியை சவுகார் ஜானகியும் தொகுப்பதாக ஏற்பாடு. ஒரு வாரமாக ஒத்திகை செய்துவிட்டு தன்னுடைய முறைக்காக தயாராக இருந்த சவுகார் ஜானகிக்கு ஏமாற்றம். மறுபாதியையும் ஜெயலலிதாவை தொகுத்து வழங்கினார். கோபமான சவுகார் ஜானகி அரங்கிலிருந்து வெளிநடப்பு செய்ய பத்திரிகைகளுக்கு பரபரப்பான செய்தி கிடைத்தது. சவுகார் ஜானகி வெளிநடப்பு செய்தது தவறு என்று ஜெயலலிதா பேட்டி கொடுக்க எம்ஜிஆருக்கு கோபம். காரணம், ஜெயலலிதா பேட்டி கொடுத்திருந்தது குங்குமம் பத்திரிகைக்கு. பிறகு எம்ஜிஆரை சுலபமாக சமாதானம் செய்துவிட்டார் ஜெயலலிதா.
ஏதாவது ஒன்றை செய்து தமிழக மக்களை தன்னோடு இணைத்து கட்டி போட விரும்பினார் எம்ஜிஆர். இதற்காக அவர் கொண்டு வந்த திட்டம் சத்துணவு. 100 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஆரம்பமான சத்துணவு திட்டம் சூப்பர் ஹிட். இந்த சமயத்தில்தான் அரசியலில் தடம் பதிக்க எம்ஜிஆரிடம் அனுமதி கோரினார் ஜெயலலிதா. எம்ஜிஆருக்கும் அப்போது கருணாநிதியின் தாக்குதலை கூட்டாக எதிர்கொள்ள மக்களுக்கு நன்கு அறிமுகமான முகங்கள் தேவைப்பட்டன. அதிமுகவின் அரசியல் கொள்கையை விளக்கும் 29 பக்க அண்ணாயிசம் கையேட்டை கொடுத்து படித்துவிட்டு வரச் சொன்னார். ஜூன் 4, 1982 அன்று கட்சிக்கு ஒரு கவர்ச்சி முகம் கிடைத்தது. 1 ரூபாய் கட்டணம் செலுத்தி எம்ஜிஆரிடமிருந்து உறுப்பினர் அட்டை பெற்றுக்கொண்டு கட்சியில் சேர்ந்தார் ஜெயலலிதா. 4 மாதத்தில் கடலூரில் கட்சி மாநாடு. அலங்கார வளைவுகள், கொடிகள், தோரணைகள், போஸ்டர்கள் எங்கு பார்த்தாலும் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக சிரித்து கொண்டிருந்தன ஜெயலலிதாவின் கட்டவுட்டுகள். மாநாட்டில் பெண்ணின் பெருமையை பற்றி பேசிய ஜெயலலிதா தான் கட்சியில் சேர சத்துணவு திட்டமே காரணம் என்றார். ராமனுக்கு அணில் போல கட்சி பணி செய்ய போவதாக சொன்னார். 1982ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி அதிமுக ஆரம்பிக்கப்பட்டு அன்றோட 10வது ஆண்டு விழா. மயிலை மாங்கொல்லையில் பொதுக்கூட்டம். கருப்பு கலரில் ரவிக்கை, அரக்கு சிவப்பில் ஜரிகை போட்ட பட்டுப்புடவையில் ஜெயலலிதா. எல்லோரும் பேசி முடித்த பின்னர் கடைசியாகத்தான் மைக்கை பிடித்தார். தொகுதியில் கட்சியை வளர்த்த உண்மையான அடிமட்ட தொண்டர்களின் பெயர்களை சொல்லி முடித்துவிட்டு நேராக கழக அரசியலுக்கு வந்துவிட்டார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு பற்றி இந்த கருணாநிதியிடம் கேட்டால் கிலோ என்ன விலை என்று கேட்பார். எம்ஜிஆர் ஒரு பரம்பொருள். அந்த பரம்பொருளை நம்பியவர்கள் யாரும் கெட்டதில்லை. சத்துணவு திட்டத்தால் பிள்ளைகள் பள்ளிக்கு சென்று விடுவதால் பண்ணையில் மாடு மேய்க்க ஆள் இல்லை என்று நாராயணசாமி நாயுடு பேசுகிறார். அடடா, அவருக்கு எவ்வளவு நல்ல எண்ணம். சத்துணவு திட்டத்தை பித்தலாட்டம் என்று சொன்ன கம்யூனிஸ்ட் கல்யாண சுந்தரத்துக்கு டெபாசிட் காலி. சத்துணவு திட்டத்தை எதிர்த்த காங்கிரஸ்காரர்களுக்கு தேர்தலில் டெபாசிட் போய்விட்டது. திட்டத்தை எதிர்த்து பேசாத ஜனதா கட்சிக்கு டெபாசிட் போய்விட்டதே என்று நீங்கள் கேட்கலாம். பரம்பரை பரம்பரையாக டெபாசிட்டை இழக்கும் கட்சி ஜனதா கட்சி. ஆகவே அதை ஒன்றும் செய்ய முடியாது. எம்ஜிஆர் தமிழ்நாட்டுக்கு அரிசி போதவில்லை என்று சொன்னார். தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் காங்கிரஸ் எம்பி அன்பரசுவோ முதல்வர் சொல்வது பொய் என்கிறார். அன்பரசுவுக்கு தமிழ்நாட்டு மக்களின் மேல் அக்கறையே கிடையாதா? பணம் கொடுத்து காவிரி தண்ணீர் வாங்கிக் கொள்ளுங்கள் என்கிறார் கர்நாடக முதல்வர் குண்டுராவ். கிடைக்கும் அந்நிய செலவாணியை வைத்து தமிழ்நாட்டால் வெளிநாட்டிலிருந்தே தண்ணீரை வாங்கிக் கொள்ள முடியும். கிருஷ்ணா நதி நீரை சென்னைக்கு கொண்டு வர ஆந்திர முதல்வருடன் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு நம்முடைய முதல்வர் உறங்கப் போனார். காலையில் எழுந்து பார்த்தால் ஆந்திராவுக்கு புதிதாக ஒரு முதல்வர். புதிய ஆந்திர முதல்வரோடும் பேச்சு நடத்திவிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்த்தால் இன்னொரு ஆந்திர முதல்வர்.
கிண்டல், குத்தல், ஆவேசம். புதிய ஜெயலலிதா. கட்சிக்கு அற்புதமான பிரச்சார பீரங்கி கிடைத்து விட்டதாக நினைத்து ஆனந்தப்பட்டனர் ரத்தத்தின் ரத்தங்கள். கையில் கொஞ்சம் குறிப்புகள் மற்றும் பேப்பர் சகிதம் மேடையேறிய ஜெயலலிதா உள்ளூர் அரசியல் முதல் உலக அரசியல் வரை எதையும் விடாமல் விளாசி தள்ளினார். ஜெயலலிதாவின் முதல் அரசியல் பேச்சே கட்சியின் மற்ற பேச்சாளர்களை பிரமிக்க வைத்துவிட்டது. தொடர்ச்சியாக பல கூட்டங்களில் பேசினார். போகும் இடங்களிலெல்லாம் கூட்டம், பேசும் இடங்களிலெல்லாம் ஆர்ப்பரிப்பு. கட்சியில் சேர்ந்த 6 மாதத்திற்குள்ளாகவே ஜெயலலிதா கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டதில் யாருக்கும் ஆச்சரியமில்லை. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த நேரத்தில் கிராம கிராமமாக போய் கொடியேற்றிய நாஞ்சில் மனோகரன் அப்போது திமுகவில். கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் பிரபலமாக இல்லை. கருணாநிதி எதிர்ப்பு என்கிற எம்ஜிஆரின் மந்திரத்தை விடாமல் உச்சரிக்க கட்சியில் பிரபலமான ஆள் இல்லை. நம் தலைவருக்கு இவ்வளவு சிறப்பா என்று கருணாநிதிக்கு பொறாமை. கருணாநிதியின் கண்கள் குளமாகிறது, இதயம் எரிமலையாகிறது. அவர் எரிச்சலை நம் மீது கொட்டி தீர்ப்பார். யாரும் கண்டு கொள்ளாதீர்கள். புரட்சி தலைவருக்கும் மக்களுக்கும் உள்ள உறவு பிரிக்க முடியாத உறவு, அறுக்க முடியாத உறவு, பிணக்கு ஏற்படுத்த முடியாத உறவு. மக்கள் என்றென்றும் புரட்சி தலைவர் பக்கம்தான் என்றெல்லாம் ஜெயலலிதா பேசியதில் கட்சிக்காரர்களுக்கு உற்சாகம். எம்ஜிஆரையும் புகழ்ந்து கருணாநிதியையும் தாக்கி பேசுவதில் கெட்டிக்காரரானார் ஜெயலலிதா. கருணாநிதி எதிர்ப்பு என்ற மிகப்பெரிய வேலையை ஜெயலலிதா கையில் கொடுத்துவிட்டு வேடிக்கை பார்க்க தொடங்கினார் எம்ஜிஆர் அவர்கள். கேள்வி பதில் பாணியில்தான் ஜெயலலிதாவின் மேடை பேச்சு எப்போதும் இருக்கும். என்ன பதில் வேண்டுமோ அதையே கேள்வியாக்கி விடுவார். மக்களும் ஆம் ஆம் என்று தலையாட்டுவார்கள். சாம்பிளுக்கு சில, நான் கேட்கிறேன், நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் யார் பக்கம்? புரட்சித் தலைவர் பக்கம்தானே? ஆம், புரட்சித் தலைவர் பக்கம்தான். கருணாநிதி கேழ்வரகில் நெய் வடிகிறது என்கிறார், நீங்கள் நம்புகிறீர்களா? இல்லை இல்லை. இவ்வாறாகத்தான் ஜெயலலிதாவின் மேடை பேச்சு இருந்தது.